அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் ரொம்ப நாள் கழித்து வந்து இப்போ தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போ நோன்பு காலமாக இருக்கிறதுனால வந்து நான் வந்து ஃபஜர் தொழுதுட்டு குரானெல்லாம் ஓதிட்டு நேராக வந்து மாடிக்கு வந்துட்டேன். மாடிக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வந்து மாடி தோட்டத்தில் ரொம்ப நாளாச்சா வீடியோ போட்டு, அதனால வந்து மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஒரு சுற்று சுற்றி பார்த்துடலாம் பார்த்துடலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செடியெல்லாம். இந்த தடவை வெறும் தக்காளி செடி தான், நிறைய தக்காளி செடி தான் வச்சுருப்பேன். கத்திரி செடி மொதல் கத்திரி செடியாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் க தக்காளி செடியும் மிளகாய் செடியும் இதை போல் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து முருங்கை, நான் நிறைய வீடியோலாம் காட்டியிருப்பேன், சின்னதாக இருக்கக்குள்ளே காட்டியிருப்பேன். இது வந்து செடி முருங்கை விதை போட்டது. அதுக்கப்புறம் இந்த ரோ பார்ப்போம். இது வந்து இங்கே பாருங்களேன், அவரைக்காய் வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி நம்மள்ட்ட காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த அவரை செடி காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் நிற்கல. இந்த பக்கெட் வாளிலையும் முருங்கை தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நமக்கு வந்து கனகாமர செடி, இது வந்து சூப்பராக நிறையா பூ வச்சுருக்கு பாருங்களேன். அதோட தக்காளி செடி, இது நிறையா கொத்து கொத்தாக வச்சிருந்துச்சி தக்காளியை. அந்த கிளைய அப்படியே வந்து குரங்கு வந்து ஒரு செடி அப்படியே பிடுங்கி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து சுண்டை செடி சூப்பராக கிளம்பி வருது பாருங்கள், துளுத்து வருது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து தக்காளி செடி. நான் இந்த இதில் வந்து ஒரு முருங்கை கட்டை வச்சுருப்பேன். அது என்னன்னு தெரில, எனக்கு எப்போதுமே எல்லா செடியுமே துளுத்து வந்துடும். இந்த முருங்கை கட்டை மட்டும் கொஞ்சம் லேட்டாக வச்சதுனால வந்து அது துளுக்கலை. அதனால அதை வேஸ்ட்டாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றி வந்து தக்காளி செடி வச்சுருக்கேன். இது அழகாக பூ வச்சுருக்கு பாருங்கள், நிறைய பூ தான் வச்சுருக்கு. இது வந்து ஒரு சப்போர்ட்டுக்காக அந்த மரத்தை எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். நம்ம ஏதாச்சும் கட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செடி காயாமல் இருக்கிறதுக்கு, சாரி கீழே விழாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அதோடு வந்து நம்ம வந்து இந்த நோன்பு டைம்லாம் வந்து நம்ம வந்து ஃபஜ்ருடையே வந்து தண்ணி ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஒரு எந்த சிரமமும் இருக்காது. அது காலையிலே பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெலாம் தண்ணி ஊற்ற தேவையில்ல. அதனால வந்து நான் ஃபஜர் டைம்லேயே வந்து தண்ணி ஊற்றிட்டு போயிடுறது. நம்மளுக்கும் அந்த ஒரு டயர்டு இல்லாத இருக்கும். சாயந்தர நேரத்தில் வந்து நம்ம வந்து இஃப்தாருக்குள்ளே தேவையானதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும் நோன்பு திறக்கிறதுக்கு. அதனால வந்து நான் வந்து இந்த டைமில் வந்து காலையிலே தண்ணி ஊற்றிட்டு போயிடுவேன். இதெல்லாம் வந்து மணத்தக்காளி கீரை, இங்கே பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஸ்பெஷலான ஒரு இது, இது வந்து நான் வந்து முதல் சொல்லியிருப்பேன் நான் செடி வச்சது. இது வச்சு இந்த மரம் வச்சு ஒரு வருஷம் ஆகுது, கரெக்டாக ஒரு வருஷம் கிட்ட ஆகுது. அதில் வந்து முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நமக்கு வந்து நோம்புக்கு கொடுத்துருக்கு முருங்கைக்காய். எத்தனை காய் வச்சுருக்கு பாருங்கள், ஒரு ஏழு எட்டு காயாட்டம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. நல்லா நீட்டு முருங்கைக்காய் தான் இது. இன்ஷா அல்லாஹ் நல்லா முத்துன பிறகு இதை வந்து நம்ம சமைக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நான் அறுவடை பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மேலெல்லாம் வந்து இலையே இல்லை, இலையே இல்லாமல் வெறும் காயாக தான் இருக்குது. இந்த பக்கம்தான் இலை இருக்குது. இதுலேயும் வந்து நிறையா பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு விட்ருக்கு. இந்த பக்கம்லாம் வெறும் தக்காளி செடி தான். நிறைய வெறும் தக்காளி செடியாக தான் வச்சேன். அது என்னவோ தெரில, குரங்கு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு போயிடுது. இங்கே பாருங்கள் எப்படி பிச்சு கிடக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், இதுவும் தக்காளி செடி தான். இந்த சைடு ஃபுல்லுமே தக்காளி செடி தான். அதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் வந்து புதினா, இதுதான் நமக்கு அப்பப்போ சமையலுக்கு தேவைப்படுது. இதில் ஒரு மணத்தக்காளி கீரையும் இருக்குது. இது வந்து பச கத்தி பசாலை. இங்கே பாருங்கள், இந்த மாவு பூச்சி எப்போதுமே நம்ம இந்த மாவு பூச்சி வரக்குள்ளவே இதை வந்து நல்லா நசுக்கி விட்டுடணும். நசுக்கி விட்டால் திரும்படியும் அங்கே பாருங்கள் தண்டையே ஒரு மாதிரியாக ஆக்கிடுது. அது வரப்பெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அது வந்து செத்துரும். இது நிறையா ஆகிட்டா தான் இதுக்கு நம்ம மெனக்கெட்டு அதுக்குள்ளே வைத்தியம்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சரி பண்ணிடணும். இது வந்து ஜாதி மல்லி, நான் நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன் ஜாதி மல்லி செடி. அது என்ன காஞ்சிடுச்சு. அது வந்து கொஞ்ச நாளாக நான் வந்து செடியை பார்க்காம இருந்ததுனால வீடியோலாம் போடல பாருங்கள். அதனால வந்து செடி வீணாக போயிடுச்சு. ஆனால் துளுர்த்து வருது, புதுசாக துளுர்த்து வருது எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே பால்கனிக்கு போயிடலாம். இங்கேயும் முருங்கை செடியெலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுலேயும் அந்த முருங்கை மரத்துலேயும் வந்து நான் வந்து இந்த முருங்கை மரம் இருக்குது பாருங்கள். இதுலேயும் கீழே வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தக்காளி செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் தக்காளி செடி. இது வந்து நான் வந்து மீனுக்கு வந்து மீன் தொட்டி வச்சுருக்கோம்ல நம்ம வீட்டில், அந்த மீன் தொட்டிக்கு உள்ளே வைக்கிற செடி இது. அதோட வந்து நம்ம மீன் வந்து குட்டி போட்டிருக்கு, நிறையா குட்டி இருக்குது இந்த உள்ளார. இது தனியாக அந்த குட்டி எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து நம்ம திராட்சை செடி. இந்த திராட்சை செடி காஞ்சிடுச்சின்னு நினச்சி நான் வந்து பிடுங்கி போடுறதுக்கு ரெடியாக இருந்தேன். பிடுங்கி பார்த்தேன், இழுத்தேன் பார்த்தேன், வரவே இல்லை. சரி போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் இழுக்கிறப்ப பார்த்தா சைடில் லேசாக துளிர் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து நான் அதை அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக துளிர் வந்திருக்குன்ட்டு. அதோடு சேர்த்து ஒரு பாவக்காய் செடியும் அதோடு சேர்ந்து கிளம்புது.
இந்த சைடெலாம் இன்னும் தண்ணி ஊற்றலை, ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு ட்ராகன் செடி இருக்குது. இது எப்போ தான் காய்க்க போதோ தெரியல. இதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து ரோஸ் செடி இருக்கும். இது உள்ளெல்லாம் மொக்கு வச்சுருக்கு. அதோட சேர்த்து நான் வந்து திரா இது பேர் என்ன, தக்காளி செடியும் வச்சுருக்கேன். அதுவும் நிறைய பூ வச்சுருக்கு பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.